Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஒரு kannada மூவியோடைய ஒரு சின்ன பார்ட் தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதில் வந்து எப்படிலாம் ஸ்போக்கனில் Kannada words and sentence use பண்ணியிருக்காங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்லி வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் வந்து படிக்கிறதால நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்போக்கன் லாங்குவேஜ் கற்றுக்க முடியாது. நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், ஹெசிடேஷன் இருக்கும். இது இந்த இடத்துல யூஸ் பண்ணலாமா, இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னுட்டு. இது மாதிரி நிறையா மூவிஸ், அப்புறம் வந்து சீரியல், அது மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது அவங்க டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது தானே போடுறாங்க, மூவியாக எடுக்கிறாங்க, சீரியல்ஸில் சீரியலாக எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு லேர்ன் பண்ண நிறையா சான்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு எதனா ஒரு டே டு லைஃப்பில் யூஸ் ஆகும். அந்த மூவியில் பார்த்தோமே அதே வேர்ட்ஸு அதே சென்டென்ஸ் இங்கே யூஸ் பண்ணுறோம், அவங்க எப்படி வந்து ஸ்போக்கனில் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் யூஸ் பண்ண ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ಅಪ್ಪ, ಅಮ್ಮ, ಬನ್ನಿ, ಒಳ ಬನ್ನಿ.
ಪೂಜಾ, ಚೆನ್ನಾಗಿದೆಯಮ್ಮ?
ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಪ್ಪ. ಪೂಜಾ.
அப்பா அம்மா உலக் பண்ணி பூஜா ಚೆನ್ನಾಗಿದೆಯಮ್ಮ? ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿப்பா. அதாவது அவங்க அப்பா அம்மா பார்த்த சந்தோஷத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மா உள்ளே வாங்கன்றாங்க. இந்த உள்ளே வாங்கன்றதை எப்படி சொல்கிறாங்க? ஒலக் பன்னி. ஆனால் நம்ம ரிட்டனில் எப்படி எழுதுவோம்னா ஒலகே பன்னின்னா உள்ள, ஒலக் பன்னின்னா ஸ்போக்கனில் சொல்கிறாங்க ஒலக் பன்னி அப்படின்னுட்டு. அவங்க அவங்க அப்பா கேட்குறாரு சென்னாகிதியாமா அப்படின்னு. சென்னாகி இத்தியா, நல்லா இருக்கியான்றது தான் சென்னாகிதியாமான்னு கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க சென்னாகிதினேப்பா, நல்லா இருக்கேன்.
ನಿಮ್ಮತ್ತೆ ಯಜಮಾನ್ರು ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರಮ್ಮ?
ಪೂಜಾ,
நிம்மத்தே எஜமானரு ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೇಮಾ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நிம் அத்தேன்னா உங்கள் அத்தை, எஜமானருன்னா வீட்டுக்காரு, ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೇಮಾனா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೇಮಾ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க நல்லா இருக்காங்கன்னு. நிம்மான்றதை இங்கே ஸ்போக்கனில் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க? நிம்முன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. நிம் அத்தி ஸ்போக்கனில், எஜமானருன்னா வீட்டுக்காரு, ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೇனா நல்லா இருக்காங்க.
ಪೂಜಾ, ನನ್ ಶೂಸು.
பூஜா நன் ஷூஸு அப்படின்னு கேட்குறாரு.
ಆ, ಬಂದೆ.
அதாவது நன்னா என்னுடையன்றதுக்கு நன் ஷூஸு அப்படின்னு ஸ்போக்கனில் கேட்குறாரு. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஆ பந்தேனா ஆ வந்துட்டேன்.
ರೀ, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಬಂದಿದ್ದಾರೆ.
ಯಾವಾಗ ಬಂದ್ರು?
ಈಗ ತಾನೇ ಬಂದ್ರು.
ಬಂದಿದ್ರು.
ரீ நம்ம அப்பா அம்மா ಬಂದಿದ್ದಾರೆ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரீனா ஹஸ்பண்டை இவங்க ரெஸ்பெக்டாக சொல்கிறாங்க. என்னங்கன்னு நம்ம தமிழில் சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரி ரீன்றாங்க. நம்ம அப்பா அம்மா ಬಂದಿದ್ದಾರೇனா வந்துனா வந்து, இதாரேனா இருக்காங்க. யாவாக் ಬಂದ್ರುன்னு அவர் கேட்குறாரு. ಬಂದ್ರುன்னா எப்போ வந்தாங்கன்னு பாஸ்ட் டென்ஸில். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க ಈಗ தானே ಬಂದ್ರು, இப்போ தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு ஆ வந்தேனா, ஆ வந்துட்டேன் நான், அவங்கள பார்க்க வந்தேன் நான் அப்படின்னுட்டு இவர் ரிப்ளை கொடுக்குறாரு.
ಅತ್ತೆ, ಕಾಫಿ. ಅತ್ತೆ, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಬಂದಿದ್ದಾರೆ. ಹೌದಾ? ಹ್ಮ್, ಬರ್ತೀನಿ.
அத்தே நம்ம அப்பா அம்மா ಬಂದಿದ್ದಾರೆ. அத்தைக்கிட்ட சொல்கிறாங்க. அத்தேனா அத்தை தான், நம்ம அப்பா அம்மானா எங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பா வந்திருக்காங்க வ ಬಂದಿದ್ದಾರೆ. ಹೌದಾனா ஆமாவா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரி ஹோக் அப்படின்னா ஹோகுன்றதை ஹோக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போ அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம அப்பா அம்மான்னுட்டு காமனாக மோஸ்ட்லி எங்கள் அப்பா அம்மான்னு சொல்ல மாட்டாங்க கன்னடாவில், நம்ம அப்பா அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ಬಂದಿದ್ದಾರೆ வந்து இருக்காங்க. வந்துனா வந்து, இதாரேனா இருக்காங்க. ಬಂದಿದ್ದಾರೆ. ಹೌದಾனா ஆமாவா அப்படின்ற மீனிங்.
ಏನು ಸರ್ಪ್ರೈಸ್ ವಿಸಿಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ?
ಏನೋ ಸರ್ಪ್ರೈಸ್ ವಿಸಿಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ அப்படின்னா என்ன, ஏனுனா என்ன, சர்ப்ரைஸ் விசிட்னா சர்ப்ரைஸாக விசிட், ಕೊಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲனா கொடுத்துருக்கீங்க, கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற ஒரு ஆச்சரியமாக கேட்குறதுன்னா சர்ப்ரைஸாக கொடுத்துருக்கீங்க வந்திருக்கீங்க அந்த மீனிங்கில் அவர் கேட்குறாரு. ஏனுன்னா என்ன, சர்ப்ரைஸ் விசிட் ಕೊಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ, ಕೊಟ್ಟಿದ್ದೀರ್ன்றது வந்து பாஸ்ட் டென்ஸ். ஸோ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ அப்படின்னு கேட்குறாங்க.
ಮಗಳನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ಹಬ್ಬಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಬಂದಿದ್ದೀವಿ.
மகளன்னு நிம்மன்னு, நம்ம அந்த அண்ணு வச்சு கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம், மேக் பண்ணியிருக்கோம். மகளன்னுன்னா மகளையும், நிம்மன்னுனா உங்களையும். ஹப்பக்கே, ஹப்பக்கே கூட நம்ம வீடியோவில் படிச்சிருக்கோம். ஹப்பக்கேனா என்ன, திருவிழாவிற்கு. கற்கொண்டு, இதுவும் பார்த்துருக்கோம். கற்கொண்டுனா கூட்டிக்கிட்டு. போகா, போகா போக. ಬಂದಿದ್ದೀವಿ, ಬಂದಿದ್ದೀವಿனா வந்திருக்கோம். இதிவின்னும் போது நம்ம வந்து இருக்கிறோம், ரெண்டு பேரை சேர்த்து சொல்கிறாங்க. ಬಂದಿದ್ದೀವಿ அப்படின்னு வந்து வந்து, இதிவினா இருக்கிறோம். ಬಂದಿದ್ದೀವಿ. ಮಗಳನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ಹಬ್ಬಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ ಬಂದಿದ್ದೀವಿ அப்படின்னுட்டு அவங்க அந்த அங்கிள் சொல்கிறாங்க.
ಸಂಪ್ರದಾಯ ಅದನ್ನೇ ಮರ್ತ್ಬಿಟ್ರೆ ಹೇಗೆ?
சம்பிரதாயம் அன்றேனா சம்பிரதாயம் இல்லையா அந்த மீனிங்கில். அதே மறுத்து விட்டால் அப்படின்னா மறந்து விட்டால், மறுத்து விட்டால் ಹೇಗೆ, ಹೇಗೇனா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. சம்பிரதாயம் அன்றே அதே மறுத்து விட்டல் ಹೇಗೆ, சம்பிரதாயம் அன்றே அதே மறுத்து விட்டல் ಹೇಗೆ அப்படின்னு கேட்குறாங்க. சம்பிரதாயம் இல்லையா, அதுவே மறந்துட்டா எப்படி அப்படின்ற மீனிங் தான். சம்பிரதாயானா நம்ம இதில் சம்பிரதாயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. சம்பிரதாயம் அன்றே அதே மறுத்து விட்டால் ஏகேன்னு கேட்குறாங்க.
ನಮಸ್ಕಾರ.
ನಮಸ್ಕಾರ. ನಮಸ್ಕಾರ. ಗೌರಿ ಹಬ್ಬಕ್ಕೆ ಮಗಳನ್ನ ಅಳಿಯನ್ನು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಅಂತ ಬಂದಿದ್ದೀವಿ, ದಯವಿಟ್ಟು ಕಳಿಸ್ಕೊಡ್ತೀರಾ? ಆಯ್ತು,
கௌரி ஹப்பக்கே, கௌரி ஹப்பக்கேனா கௌரி திருவிழாவிற்கு. மகளு அலியனோ மகளும், அலியனோன்னா மருமகன், அலியனோ மருமகனையும், கற்கொண்டுனா கூட்டிக்கிட்டு, ಹೋಗ್ಬೇಕು கற்கொண்டு ಹೋಗ್ಬೇಕು கூட்டிக்கிட்டு போக, ಬಂದಿದೀವಿ வந்திருக்கோம், தயவிட்டு, தயவிட்டு அப்படின்னா தயவு செய்து, கலீஸ் கொடுத்தீரா அனுப்பி வைக்கிறீங்களா, கலீஸ் கொடுத்தீரானா அனுப்பி விடுங்க, அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ.
ಅಮ್ಮ, ನೀನ್ ಯಾಕೆ ನಮ್ಮ ಜೊತೆ ಬರ್ಬಾರ್ದು?
கர்கொண்டோகினா கூட்டிகிட்டு போங்க, கற்கொண்டுனா கூட்டிக் கொண்டு, ಹೋಗಿனா போங்க, கர்கொண்டோகினா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பையன் சொல்கிறாரு, நீனோன்றத நீ ஏன் நம் ஜோதே, நீ ஏன் நம் ஜோதே வரபரது, வரபரதுனா வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு.
ಅಯ್ಯೋ ಬೇಡಪ್ಪ, ನಾನ್ ಬಂದ್ರೆ ಈ ಮನೆ ಹತ್ರ ಯಾರಿರ್ತಾರೆ, ನೀವು ಹೋಗ್ಬನ್ನಿ.
ஐயோ பேடாப்பா அப்படின்னா பேடானா வேண்டாம் இல்லைங்களா. ஸோ பேடாப்பானா வேணாப்பா. நானும் பந்திரே நானும் வந்துட்டா, மನೆ ಹತ್ರ மನೆ பக்கத்துலன்ற இங்கே போட்டுக்கிறது, ஹத்ரானா பக்கம், மனை பக்கம் யார் இருக்கிறது, இல்லைனா மனையல்லி அப்படின்னு சொல்லலாம். மனையல்லி யார் இருக்காரேன்னா இருக்கிறது. நீவுனா நீங்கள், ஹோக் பண்ணினா போய் வாங்க, நீவு ஹோக் பண்ணி நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போய் வாங்க, ஹோக் பண்ணின்னு சொல்கிறாங்க. மனையல்லின்னு இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மனை ஹத்ரா யார் இருக்காரேன்னா மனைக்கிட்ட வீட்டில் யார் இருக்கிறதுன்ற மீனிங்கில் அவங்க சொல்கிறாங்க. ஐயோ வேணாம், நீங்கள் போய் வாங்க, வீட்டில் யார்.
ಪೂಜಾ, ಏನಮ್ಮ ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೇಲಿ ನೀನ್ ಚೆನ್ನಾಗಿದ್ಯಾ? ಹ್ಮ್.
பூஜா ஏனம்மான்னு அவங்க கேட்குறாங்க. ஏனம்மானா என்ன அம்மா. ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಯಲ್ಲಿ, நிம்மான்றதை நிம்முன்னு இங்கே ஷார்ட்டாக ஸ்போக்கனில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அத்தை மனையல்லினா அத்தை வீட்டில், நீ நீனுன்றத நீ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ, நீ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்போக்கனில் பாருங்கள், நிம்மு நீனுன்றத நீ அது மாதிரி ஷார்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்போக்கனில் வேணுன்றவங்க நிறைய யூஸ் ஆகும், அதுக்கு தான் இது மாதிரி கிளிப்ஸ் போடுறது. ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಯಲ್ಲಿ நீ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ அப்படி கேட்குறாங்க. ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಯಲ್ಲಿ நீ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ அப்படின்னா உ உங்கள் அத்தை வீட்டில் நீ நல்லா இருக்கியா, அந்த மீனிங் தான் ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಯಲ್ಲಿ நீ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ.
ಯಾಕಮ್ಮ? ನನಗೇನು ಹಾಗನ್ನಿಸ್ತಾ ಇಲ್ಲ.
யாக்கேம்மா அப்படின்னா ஏம்மா, யாக்கேனா ஏன் அப்படி கேட்குறீங்கன்ற மீனிங். ನನಗೇன்றது அவங்க ನನಗೇನೋ அப்படின்னுட்டு ஸ்போக்கனில் யூஸ் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ನನಗೇನೋ, ನನಗೇன்றது ನನಗೇನೋ ಹಾಗೆ ಅನಿಸುತ್ತಿಲ್ಲ, ಹಾಗೇனா அப்படி, அனுசுத்தில்லா அப்படின்றாங்க. அனுசுத்தில்லானா தோணலை, ಹಾಗೆ ಅನಿಸುತ್ತಿಲ್ಲ எனக்கு தோணலை. ஒன்றா சேர்த்து அவங்க சொல்கிறதால நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ಹಾಗೇனா அப்படி, அனுசுத்தில்லானா எனக்கு தோணலை, ನನಗೇನೋ ಹಾಗೆ ಅನಿಸುತ್ತಿಲ್ಲ அப்படின்னுட்டா எனக்கு ஏனோ அப்படி தோணலை நீ சொல்கிற மாதிரி அப்படின்னுட்டு கே சொல்கிறாங்க. ஸோ ನನಗೇன்றது இங்கே ನನகுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க, ಹಾಗೇன்றது ಹಾಗ್னு யூஸ் பண்ணியிருக்காங்க. ಹಾಗೆ ಅನಿಸುತ್ತಿಲ್ಲ.
ನಿಮಿಷಕ್ಕೊಂದು ಅವತಾರದಲ್ಲಿ ಇರ್ತಿದ್ದಲ್ಲ, ಯಾಕೆ?
ನಿಮಿಷಕ್ಕೊಂದು ಅವತಾರದಲ್ಲಿ ಇರ್ತಿರ್ದಲ್ಲ ಯಾಕೆ. ನಿಮಿಷಕ್ಕೇன்றத ನಿಮಿಷಕ್ಕೆ. ஸோ மோஸ்ட்லி நம்ம இந்த கே இ வர சவுண்டெல்லாம் அவங்க விட்டாராங்க பாருங்க. ನಿಮಿಷಕ್ಕೊಂದು ಅವತಾರದಲ್ಲಿ ಇರ್ತಿರ್ದಲ್ಲ ಯಾಕೆ, ಇರ್ತಿರ್ದಲ್ಲ நீ நிமிஷத்துக்கும் ஒரு அவதாரத்தில் இருக்கிற ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பூவை எடுத்து வச்சுட்டு போணுச்சு, அப்புறம் திரும்பியும் பூவு தலையில் வச்சுக்கிட்டு போணுச்சு இல்லைங்களா ஃபஸ்ட்டு கிளிப்பில். அதனால அவங்க அம்மாவுக்கு டவுட் வந்துச்சு. அதை வந்து அவதார் அப்படின்னு சொல்கிறாங்க. ನಿಮಿಷಕ್ಕೊಂದು ಅವತಾರದಲ್ಲಿ ಇರ್ತಿರ್ದಲ್ಲ ಯಾಕೆ ஏன்.
ಅದನ್ನ ಯಾಕೆ ಕೇಳ್ತೀಯಾ? ಗೌರಮ್ಮನ್ ತರ ಇದ್ರೆ ಇವ್ರಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ಫ್ಯಾಷನ್ ಸ್ಟೈಲು ಅಂದ್ರೆ ಅತ್ತೆಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ.
அது ಯಾಕೆ கேள்வியானா அது ஏன் கேட்குற, அதை ஏன் கேட்குற அப்படின்ற மீனிங். அது யாக் கேள்வியா, யாக்கேன்றதை யாக்குன்னு போட்டிருக்காங்க. கௌரவன்வித்த ஆத்தர இதே அப்படின்னா கௌரவன்வித்தானா மரியாதைக்குரிய மாதிரி பூ போட்டு வச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு வீட்டில் இருக்க பெண்கள் மாதிரி இருந்தால் இருந்தால் இவருக்கே இஷ்டம் இல்லை, இவருக்கு பிடிக்கல. ஃபேஷனு ஸ்டைல் ಅಂದರೆ ಅತ್ತೆಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ஃபேஷனு ஸ்டைல் மாதிரி இருந்தால் இவங்களுக்கு அத்தைக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ಗೌರವಾನ್ವಿತ ಆ ಥರ ಇದೆ, ಇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ஃபேஷனு ஸ்டைல் ಅಂದರೆ ಅತ್ತೆಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஸோ யாக்கேன்றதை யாக்குன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே.
ನನ್ಗೇನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತಾನೆ ಗೊತ್ತಿಲ್ಲಮ್ಮ.
ನನಗೆ ಏನು ಮಾಡಬೇಕೆಂದೇ ಗೊತ್ತಿಲ್ಲ. ನನಗೇನು ಮಾಡಬೇಕೆಂದೇ, என்றுன்றதுக்கு ಎಂದು, என்றேன்றதுக்கு கெந்தே அப்படின்னு சொல்கிறாங்க. ನನಗೆ ಏನು ಮಾಡಬೇಕೆಂದು ಗೊತ್ತಿಲ್ಲಮ್ಮ, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ನನಗೆ
ನೋಡಮ್ಮ, ನೀನ್ ಅಂದ ಚಂದ ಇರೋದು ನಿನ್ ಗಂಡನ್ಗೋಸ್ಕರ.
ನೋಡಮ್ಮನ பாருமா, நீனு அந்த சந்தா இருத்தே, அந்த சந்தானா ரொம்ப நல்லா இருக்கிற இருந்தா அதுவும் கணவனுக்காக தான். நின் கண்டகே கோஸ்கரா, நின் கண்டகே கோஸ்கரா, கோஸ்கரான்றதை வச்சு நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் இல்லைங்களா? பிளேலிஸ்ட்டில் தேடி பாருங்கள், கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். கரெக்ட் மீனிங் கோஸ்கரானா நான் அதுலேயே உங்களுக்கு விளக்கம் தந்திருப்பேன். ஸோ நின்ன்றதை நின்னா உன்னுடையன்றதை நின்னுன்னு இங்கே ஸ்போக்கனில் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நின் கண்டகே கோஸ்கரா, நீ வந்து நல்லா அழகாக இருக்கிறது உன் கணவனுக்காகத்தான் அப்படின்னுட்டு அவங்க அட்வைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாருமானா நோடம்மா.
ಅವ್ರು ಬಂದ ತಕ್ಷಣ ನಗ್ನಗ್ತಾ ಬರ್ಮಾಡ್ಕೊ. ಅವ್ರು ಹೇಳ್ದೆ ಕೇಳು.
ಅವರು ಬಂದಕ್ಷಣನ அவர் வந்தவுடன் நகு நகுத்தா பர மாடுகோ, நகு நகுத்தானா சிரித்து சிரித்து பர மாடுகோன்னா வரவேர், வரவேற்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்னதே கேளு, அவரும் ஹேலிதே கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொன்னாரோ அதை கேளு. ஹேலிதேனா இங்கே பாஸ்ட் டென்ஸில் இருக்கு பாரு, அவர் என்ன சொன்னாரோ, ஹேலிதேனா அவர் சொன்னதை, கேளுனா கேட்டுக்கோ. ಅವರು ಬಂದಕ್ಷಣ ನ ನಗು ನಗುತ್ತಾ ಬರಮಾಡ್ಕೋ வரவேறு. அவர் ಹೇಳಿದೆ கேளு, அவர் ಹೇಳಿதேனா அவர் சொன்னதை கேளு, ಹೇಳಿதேனா பாஸ்ட் டென்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye. Thank you for வாட்சிங். பாய்.